ஜிம்பாப்வே இளைஞர்களையும் ஆட வைத்த thalapathikacheri பாடல் உலகம் முழுவதும் பரவும் தளபதியின் புகழ். தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதுமே ரசிகர் பட்டாளம் உள்ளது. தமிழ் மொழியில் மட்டுமே நடித்த ஒரு நடிகருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருப்பது வியப்பை தான் ஏற்படுத்துகிறது. தற்போது தலைவர் விஜய் அவர்கள் சினிமாவை விட்டு விலகி தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ளார். அரசியலில் களமிறங்கிய பின் வெளியாக இருக்கும் தலைவர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படமானது பொங்கலை முன்னிட்டு வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலானது அண்மையில் வெளியாகி உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு போன்றோர் நடனமாடி அசத்தி இருந்தனர். அனிருத்தின் துள்ளல் இசையில் வெளியாகியிருக்கும் thalapathikacheri பாடல் தற்போது அனைவரையுமே ஆட வைத்து வருகிறது. தற்போது சிம்பாப்வேயை சேர்ந்த இளைஞர் ஒருவர் thalapathikacheri பாடலுக்கு நடனமாடும் வீடியோ இணையத்தையே கலக்கி வருகிறது. சிம்பாப்வேயை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது இரு நண்பர்களுடன் இணைந்து thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்தி உள்ளார். ஜிம்பாப்வே வரை தளபதியின் புகழ் பரவி இருக்கிறதா என இந்த வீடியோவை பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.